ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க குழந்தைங்க ரெ- ரெண்டு பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க. ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு பையன் வந்து விழுந்துட்டான் தண்ணிக்குள்ள, அடிச்சுக்கிட்டு போறான். ரியலா கண்ணுக்கு முன்னாடி பாக்குறாங்க. உடனே அவன் தம்பி விழுந்துட்டானேன்னு சொல்லி அண்ணனும் குதிச்சு காப்பாத்துறான். அவனும் தண்ணியில மூழ்கி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு போய் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. இத பார்த்துட்டு அந்த அம்மா வந்து ஆக்சுவலா வந்து என்னன்னா, அந்த அதிர்ச்சிக்கு உள்ளான அந்த தாய்க்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் இயர்ஸா அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க, அவங்களால குணப்படுத்தவே முடியல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்பயுமே வந்து படுத்தாங்க அப்படின்னா மதியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் அவங்களால எந்திரிக்கவே முடியும். ஸோ இந்த மாதிரியான கேஸு எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான் மலர் மருத்துவம் கொடுத்துருந்தாரு. ஆஹ் என்ன ஒரு ஒன் இயரா ஒரு ரெண்டு மூணு மலர் மருந்துகளை கொடுத்து பார்த்ததுல எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. சடனா வந்து அவங்கள அவங்கள்ட்ட விசாரிக்கிறப்ப இந்த ஒரு இன்சிடென்ட் சொல்றப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, STAR OF BETHLEHEM மட்டும் ஒரே ஒரு மருந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டேவே அந்த அம்மா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பத்து வருஷமா இந்த ப்ராப்ளம். எந்த மருத்துவத்துல எல்லா மருத்துவமும் கைவிடப்பட்டுருச்சு. இவங்களை வந்து குணப்படுத்த முடியாது, இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா வெறும் STAR OF BETHLEHEM within one day அவங்களோட லைஃபே மாத்திருச்சு. இப்ப நார்மலா இருக்காங்க. அந்த STAR OF BETHLEHEM within one month மட்டும் கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க நார்மலா இருக்காங்க. அவங்களுக்கு age more than fifty to sixty இருக்கும். ஆனா இப்ப அவங்களோட லைஃப் வந்து நார்மல் ஆயிடுச்சு. அந்த பேர் அதிர்ச்சியில இருந்து அவங்கள மீட் எடுத்துட்டு வருது இந்த STAR OF BETHLEHEM. அத அந்த ரெமடியை மட்டும் கரெக்டா நம்ம சூஸ் பண்ணோம்னா எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு மனிதனை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு கேசஸ் இருக்கு. ஒருத்தர் வந்து ஃபினான்ஸ் பண்றாரு. அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து பணம் வருமா வராதா அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியிலே என்ன பண்ணுது அப்படின்னா, போன் வந்தாவே விதுக்கு விதுக்கு தூக்கி தூக்கி போடுது. அவர் சொல்றாரு, இது வந்து ஒரு மாதிரி அன்ஈஸியாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாரு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரே ஒரு மருந்து STAR OF BETHLEHEM மட்டும் போட்டு இதை ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு எனக்கு டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு கொடுத்தேன். ஒரு மூணு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாரு, என்ன மருந்து கொடுத்தீங்க எனக்கு அப்படின்னாங்க. ஏங்கண்ணே என்ன என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இல்ல, அதாவது ஆழ்ந்த அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, என் லைஃப் டைம்ல இந்த மாதிரி ஒரு அமைதியை நான் ஃபீல் பண்ணதே இல்லைப்பா அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அமைதியா இருக்கு. அதே மாதிரி இப்ப எல்லாத்தையும் சாதாரணமா ஹேண்டில் பண்றேன். எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் அதுல எந்த அதிர்ச்சியுமோ எதுவுமே இல்லை, இப்ப வந்து நார்மலா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு லேடி என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு. அவங்களுக்கு என்னன்னா காலையில நாலு மணிக்கு வேலைக்கு போகணும் எந்திரிச்சு. என்ன பண்றாங்க அப்படின்னா அலாரம் வச்சிடுறாங்க நாலு மணிக்கு. ஆனா படுக்கிறது ஒன்பது மணிக்கு, பதினோரு மணிக்கு ஒரு தடவை எந்திரிச்சு பாக்குறது, ஒரு மணிக்கு எந்திரிச்சு பாக்குறது, மூணு மணிக்கு எந்திரிச்சு பாக்குறது, தூக்கமே இல்லை அவங்களுக்கு. பாத்தீங்கன்னா உடம்புல பல ப்ராப்ளம்ஸ். நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இவங்களோட இது என்னன்னு பார்த்துட்டு வெறும் STAR OF BETHLEHEM மட்டும் தான் கொடுத்து எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கொடுத்துருந்தேன். ஒரு ஒன் வீக்லேயே சொன்னாங்க, இப்போ வந்து நைட்டு ஒரு தடவை தான் எந்திரிக்கிறேன், அதே மாதிரி தூக்கம் வந்து ஆழ்ந்த தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு கேட்டேன், இப்போ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நல்லா தூக்கம் வருது, நாலு மணிக்கு எப்பயும் போல சாதாரணமாக எந்திரிச்சு என்னோட வேலையை பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஸோ இந்த மூணு கேசஸுமே வந்து ரொம்ப ட்ரமண்டஸாக இந்த இந்த மலர் மருந்துகளை வந்து நம்ம கரெக்டாக அவங்களுக்கு பயன்படுத்துகிறப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுது அப்படின்னா மிக சிறப்பான ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க காப்பினா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்க எதுக்கு வேணாலும் பொருத்தி பார்த்துக்கலாம். அதாவது சிகரெட் ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க், இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் இது என்னோட உயிர், இது இருந்தாதான் நான் இருக்க முடியும் அப்படின்னு எந்த இடத்துல யூஸ் பண்றாங்களோ அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு, நம்ம அடிக்ஷன்ல இருக்கவங்களுக்கு இந்த STAR OF BETHLEHEM மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா அதுல இருந்து அவங்க ஈஸியா வெளியே வந்துருவாங்க.
அதாவது காபி காபி டீ இல்லாட்டி சாப்பாடு சாப்பாடு பிரியமான சாப்பாடு, அது வந்து என் உயிர் மாதிரி, எனக்கு உயிருக்கு ஈக்குவேட் பண்ணிட்டோம். உயிருக்கு ஈக்குவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா, சமமா ஆக்கிட்டோம்னா அதெல்லாம் வந்து STAR OF BETHLEHEM tendency. இன்னொன்று மு முக்கியமான மிக முக்கியமான, குழந்தைகளுக்கு குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் இருக்கிறாங்க. எந்த விதமான செயற்கை முறையிலையும் இல்லாம வந்து இயற்கையாவே குழந்தை பெறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா டிலே ஆகிட்டே வருது. அந்த அந்த பீரியட் ஸ்டேட் ஸ்டேஜ் வரும். அதாவது ஒரு பீரியட் வர்றதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அஞ்சு நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு பீரியட் வந்துடக்கூடாதுன்னு ஒரு அதிர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். அந்த அதிர்ச்சி உருவாகி அவங்க அந்த மனநிலைக்கு உருவானாங்கன்னா அந்த மூணு நாலு நாள்ல STAR OF BETHLEHEM கொடுத்தீங்கன்னா குழந்தை பேரு உண்டாயிரும். அது நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். கரெக்டா வந்து அது வந்துருச்சுன்னா அவங்க வந்து பெரிய ஷாக் ஆயிடுவாங்க. திருப்பி பீரியட்ஸ் வந்துருச்சு. அந்த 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 ஒரு நாலஞ்சு தடவை அது கருக்கலைவோ இல்லாட்டி அந்த பீரியட்ஸ் இது வந்து குழந்தை வந்து இது தங்கியிருக்கு அப்படின்னு நிலையில வந்து திருப்பி அது கலைஞ்ச போது ஒரு ஷாக் வந்திருக்கு இல்லையா, அது அடுத்த நிலையில வந்துருமோன்னு ஒரு மனநிலை உருவாகும் போது அந்த இருபத்தி ஏழு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு இருபத்தி ரெண்டாம் நாள்ல இருந்து ஸ்டார் ஆஃப் பெத்லகேம் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல குழந்தை குழந்தை வந்து உருவாகி ஒரு இடத்துல குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தை பிறப்பதுக்கான வாய்ப்புகள் இயல் இயற்கையா. இது முக்கியமா என்னன்னா, நீங்க போய் புக்கை தேடி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி நான் ரெமெடிஸ் சூஸ் பண்ணி இதெல்லாம் சரி பண்றேன்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் வேலை செய்யாது. நீங்க உங்களை தேடி பயணப்படணும். ரெமெடிக்குள்ள உங்களை தேடி பயணப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க நீங்க எந்த ரெமெடி சொன்னாலும் அவங்களுக்கு அது தீர்வாகும். முழுக்க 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 உள்ள உள்ளுணர்வால் உள்ளுணர்வால் பெறப்பட்ட remedy system, spiritual remedy system, ultimate remedy system, உலகத்தை மாற்ற மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த ரெமெடி சிஸ்டம். STAR OF BETHLEHEM உலக உலகை உயிர்ப்பி உயிர்ப்பிக்க வைக்கும், உலக உலகை மீட்கும், இந்த ஆன்மாவை மீட்கும். அவ்வளவு ஒரு ஆழ்ந்த அமைதி இருக்கும். STAR OF BETHLEHEM தியானமே வரல, எவ்வளவு முயற்சி பண்ண, STAR OF BETHLEHEM மட்டும் போட்டு அமைதியா இருந்தீங்கன்னாவே தியானம் பண்ணாமே தியானம்.
அதனால மலர் மருந்துகளை பார்க்கும் விதம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், என்னை பார்ப்பதற்கான உபாயமாக இருக்க வேண்டும்.
Star of Bethlehem, the comfort flower, from shock to reorientation. Star of Bethlehemனாலே state of paralysis. ஒரு நபர் ஏதோ ஒரு ஷாக் கொடுக்கிற ஒரு விஷயம் அவருக்கு நடந்திருக்கு. மேபி அது ஒரு பேட் நியூஸா இருக்கலாம், அல்லது ஒரு ஏமாற்றம், ஒரு ட்ராமா, ஒரு இழப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு நியூஸ். இதனால அவர் வந்து மிக மோசமா பாதிக்கப்படுறாரு, ஸ்தம்பிச்சு போயிருக்கிறாரு. He is in state of paralysis. அவங்களுக்கு வந்து தேவை யாராவது கன்சோல் பண்ணணும். ஆனா அந்த அந்த ஆறுதலை சொல்றதையும் ஏத்துக்காத ஒரு நிலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு, ஒரு நெய்பரோட பையன், இது இப்ப நடந்து பல வருஷம் ஆச்சு. அந்த பையன் ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட சேர்ந்துதான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆஹ் அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல ரெண்டு பேர் அன்னைக்கு முடிச்சுட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டே வந்து அந்த பையன் முன்னால போய் ஆஹ் இவன் பேரை ஃபுல்லா எடுத்துட்டு தான் பேரை மட்டும் போட்டு அந்த ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ணி ஃபுல்லா முடிச்சுட்டான். தான் கிரெடிட்டை பூரா தான் அவன் மட்டும் எடுத்துக்கிட்டான். இவன் பார்த்த இடத்துல இவனுக்கு வந்து ஒரே ஷாக்கு. அப்படியே அவன் வந்து ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டான். ஆஹ் உடம்பு பூரா அப்படியே நம்மாயிருச்சு. ஆஹ் அதுக்கு மேல வந்து கா அவனுக்கு எதுவுமே காது கூட ஒண்ணும் கேட்கலங்கிறான், பேச முடியலன்னு சொன்னான். ஆஹ் இதெல்லாமே அவனை போய் சந்திக்கும் போது சொன்னான், இந்த ஃபீலிங்ஸ் இப்படி இப்படி நடந்துச்சு, எனக்கு நம்மாயிருச்சுக்கா, அப்படியே என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னான். என்ன பண்றேனே தெரியாம பண்றோன்னே தெரியாம அவன் வெளியே வந்து பைக் எடுத்துட்டு அப்படியே வந்து ஜிஎஸ்டி ரோட்ல கிராஷ் ஆயிடுச்சு. உம் ஒரு லாரியில மோதிட்டான். பட் நல்லா ஆயிட்டான். அது வச்சு ஆப்ரேஷன்லாம் நல்லா பண்ணி இப்ப ஹீஸ் ஃபைன், நல்லா இருக்கான். பட் அது அது அவன் சொன்ன அந்த சிம்டம்ஸ் எல்லாமே இதுதான். நம்மாயிருச்சு, காது கேட்கல, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, பேச முடியல அப்படின்னு சொன்னதெல்லாம் அவன் வந்து அவ்வளவு இதா சொன்னான். ஷாக்கிங்கான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நான் இன்னைக்கு நடந்திருக்கலாம், நேத்து நடந்திருக்கலாம், பல வருஷங்களுக்கு முன்னால நடந்திருக்கலாம், ஈவன் சைல்ட்ஹுட் ஏஜ்ல கூட நடந்திருக்கலாம். அதனோட இம்பாக்ட் வந்து உடம்புல வந்து இருந்துட்டே இருக்கும். அதோட வந்து அன்றாட நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இதே மாதிரி ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரியான ஒரு சம்பவங்கள் வந்து லேயர்ஸா அப்படியே ஃபார்ம் ஆகிக்கிட்டே வருது. இவங்க வந்து தனக்கு ஏற்பட்ட ஒரு பா ஒரு பாதிப்பு கூட வெளியவே சொல்ல மாட்டாங்க. எமோஷனலா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருப்பாங்க. இந்த பாதிப்பும் வலியும் அவங்கள ரொம்ப வந்து பிடிவாதக்காரங்களாக்கி இருக்கும். பிறரை புரிஞ்சுக்கிற மத்தவங்கள இவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை தயாராவே இல்லை, யாரையும் புரிஞ்சுக்க எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நிகழ்வு சம்பந்தமான இடங்களுக்கு எது நடந்துச்சோ அந்த இடத்துக்கு போறது கூட தவிர்ப்பாங்க. இவங்க லைஃபே ஃபுல்லா பெயின், ட்ரௌமா, கடந்த கால நிகழ்வு, அவ்வளவுதான். ஒரு ஒரு இறுக்கமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப குயட் ஆயிருவாங்க, சப்டியூடா இருப்பாங்க, பேசுறது கூட ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அந்த கடைசி வரிகள் கூட காதுல கேட்காத மாதிரி அவ்வளவு ஃபீபிளா பேசுவாங்க இந்த STAR OF BETHLEHEM நிலத்தன்மையில இருக்கிறவங்க. இந்த ஷாக் என்ன இவங்களுக்கு செஞ்சிருக்குன்னு பார்த்தாக்கா, அந்த ஷாக்ன்ற எனர்ஜி வந்து எனர்ஜி இம்பாக்ட் வந்து இவங்க பாடி எனர்ஜி பாடியோட சிஸ்டம் வந்து அதை சமாளிக்க முடியாத ஒரு கண்டிஷன்ல டிஸ்டார்ட் ஆகுது. இந்த டிஸ்டார்ஷன் வந்து எனர்ஜி சிஸ்டத்திலேயே பெரிய இம்பாக்ட் ஏற்படுது. அதனாலதான் வந்து பெராலிசிஸ் அல்லது வந்து ஃப்ரோசன் டென்ஷன்ன்றது ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட், அதாவது ஆஃப்டர் ஷாக் இஃபெக்ட்ஸ், ஆஹ் இந்த இத ஒரு இந்த ஒரு நிலைமைக்கு வந்து STAR OF BETHLEHEM கொடுக்கிற போது அவங்க அப்படியே மீண்டு எடுத்துட்டு வருது Star of Bethlehem. Resurrection, remedy of அவேக்கனிங்னு சொல்லலாம். நம்மாகி ஜடமாகி இருக்கிறவங்களுக்கு உயிரோட்டத்தை கொடுக்குது, நிகழ்நிலைக்கு கொண்டு வருது. டாக்டர் பேட்ச் அதனாலதான் STAR OF BETHLEHEM comforter and soother of pains and சாரோஸ்ன்னு சொல்றாரு. இந்த மக்களோட பேட் இம்பாக்ட் ஆனது நெருங்கினவங்க எவ்வளவு கன்சோல் பண்ணாலும் துளி கூட ஆறுதல் அடைய மாட்டாங்க. பட் அந்த கண்டிஷன்ல STAR OF BETHLEHEM அவங்களுக்கு கன்சோல் பண்ணி கம்ஃபர்ட்டையும் கொடுத்துருது. இந்த ரெமடியை எடுக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவோம்னா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன நம்மளோட பிரியமானவங்க திரும்பி வந்தா எப்படி இருக்கும், அவ்வளவு ஒரு பாதுகாப்பை இந்த ரெமடி நம்மளுக்கு கொடுக்குது. ஆக்சுவலா STAR OF BETHLEHEM நிகழ்க நிகழ் ஆஹ் நிழல்தன்மையில அந்த மக்கள் வந்து இந்த உலகுக்கு எதுக்காக வந்தோங்கிற ஆஹ் விஷயத்தை இறைநிலை அறிவு அறிவுறுத்தினாலும் அதை வந்து அவங்க அந்த விஷயத்துல இருந்து அவங்க விலகியே இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு அன்டைஜஸ்டட் மெட்டீரியல் வந்து அப்படியே கலெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. இது வந்து நுட்பமான உணர்வுகளை பிளாக் பண்ணுது. தேங்குற உணர்வுகள் வந்து அப்படியே விஷமா மாறுது. ஒரு எனர்ஜி லெவல்ல இருந்து இன்னொரு எனர்ஜி லெவலுக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகாம பரிமாற்றம் தடைப்படுது. இந்த அதீத எனர்ஜி லாஸ் இதனால ஏற்படுது. ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியாம என்ன ஒரு எனர்ஜியே இல்லாத நிலைமைக்கு போறாங்க. சோ அந்த பாகம் வந்து அப்படியே செயலிழப்பு ஏற்படுது. இதை சார்ந்த மித்த பாகங்களும் செயலிழந்து போகுது. STAR OF BETHLEHEM கொடுக்கும்போது தடைப்பட்ட எனர்ஜிக்கு வந்து உயிரோட்டம் கிடைக்குது, தேங்கிய கெட்ட எனர்ஜி நீங்குது, மயக்க நிலையில இருந்து தெளிஞ்சு சுயத்துக்கு வர்றாங்க. ஆஹ் இவங்க வந்து person is integrated at all level. So ரொம்ப ரொம்ப வந்து அப்படியே லைவ்லியா துடிப்போட இவங்களால இருக்க முடியுது. அன்றாட லைஃப்ல STAR OF BETHLEHEM எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ரெஸ்பாண்டே ஆகல ஒருத்தவங்க, அப்ப அந்த ஸ்டேஜ்ல அவங்களுக்கு STAR OF BETHLEHEM கொடுக்கலாம். ஏன்னா அன்கான்சியஸ் ஷாக்ன்றது வந்து சிஸ்டத்துல அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அது மூவ்மெண்ட்டை அப்படியே பிளாக் பண்ணிடுது. சைக்கோசோமேட்டிக் கண்டிஷனுக்கும் ட்ரீட்மெண்ட் ரெஸ்பாண்ட் ஆகாம போகும். அந்த ஸ்டேஜ்லயும் வந்து STAR OF BETHLEHEM கொடுக்கும்போது டக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. தொண்டையில ஒரு வித இறுக்கம் ஏற்படுதுன்னா அதுக்கு கொடுக்கலாம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்னால முழுங்க முடியாம கஷ்டப்படும் போது இந்த STAR OF BETHLEHEM உதவி பண்ணுது. சடனா கேட்கும் திறன் அதுல ஒரு பிரச்சனை ஏற்படுது, அது நடக்கிறதுல ஒரு பிரச்சனை ஏற்படுது, அது பார்வை கோளாறு ஏற்படுது அப்படின்னா இந்த நிலையில STAR OF BETHLEHEM கொடுக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ரிவைவல் ஆகும். ட்ரக்ஸ், ஆல்கஹால், போதை பொருட்கள் எடுத்தவங்களுக்கும் வந்து STAR OF BETHLEHEM கொடுக்கலாம். ஹெவி மென்ஸ்ட்ரல் பீரியடுக்கு வந்து STAR OF BETHLEHEM கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சைக்கிளுமே ஒரு லிட்டில் பர்த் மாதிரி அல்லது வந்து அதுவும் ஒரு மினி ஷாக் கொடுத்துட்டே தான் இருக்குது. இவங்களுக்கான பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் பார்க்கும்போது I feel, I breathe, I am alive. Star of Bethlehem எடுக்கும்போது நம்னஸ் நீங்கி நல்ல ஒரு உணர்வோட இருக்க முடியுது. இறுக்கமான மனநிலை தளர்கிறது. நல்ல ஃபுல் எனர்ஜியோட தெளிந்த சிந்தனையோடு உயிரோட்டத்தோடு இருக்கிறாங்க. நியூ அடாப்டேஷன், அதாவது அந்த பேரலைஸ் ஸ்டேட்ல இருந்து மாறும்போது ரொம்ப பேலன்ஸ்டா பாசிட்டிவான அவுட்லுக்கோட வாழ்க்கையில சந்திக்கிற நல்லது கெட்டது எல்லாவற்றையும் திறமையாக சமாளித்து வாழ்வை அழகா வாழ்கிறார்கள்.
STAR OF BETHLEHEM வெளிச்சத்தின் மலர். திடீரென உண்டாகும் அதிர்ச்சியினால் உடல் மனம் பாதிப்பு, திடீர் தோல்வி நஷ்டம் உண்டாகும் நாள் ஏற்படக்கூடிய வேதனை, மின்சாரம் தாக்குதல் ஏற்படக்கூடிய அதிர்ச்சிகளுக்கு STAR OF BETHLEHEM. அசம்பாவிதம் சம்பவங்கள் நிகழ்ந்து விடுமோ என்ற பதட்டத்திலேயே வாழ்பவர்களுக்கு STAR OF BETHLEHEM சிறப்பாக வேலை செய்யும். ஆஹ் காதல் தோல்வி, மகள் ஆஹ் தன்னை விட்டு போயிட்டாங்க, அதாவது விரும்பினவங்களோட போயிட்டாங்க, வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சிச்சு, இல்ல நெருங்கிய நண்பர் எனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான மனநிலை, அந்த மனநிலையினால ஏற்படக்கூடிய உடல் ஆஹ் மனம் கே சோர்வடைகிறதுக்கு, அதிர்ச்சி அடைந்ததுக்கு STAR OF BETHLEHEM சிறப்பா வேலை செய்யும். மனம் எவ்வளவு பலவீன பலவீனமாக இருந்தாதோ அதே அளவுக்கு மன அதிர்ச்சி, பீதி, திகில் ஆகிய எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் STAR OF BETHLEHEM சிறப்பா வேலை செய்யுது. ஆஹ் உடல்ல வாய்வுக்கு பார்த்தீங்கன்னா STAR OF BETHLEHEM, பித்தம்னா ஹாலி, செரிப்ளம், இம்பேஷன்ஸு, கபம்னா ஆஸ்பென் வேலை செய்யுது. இதுல மூணு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்வுக்கு STAR OF BETHLEHEM சிறப்பாகவே இருக்கு. வேலையே செய்யாம இவங்க ஒதுங்கி இருப்பாங்க. ஏன்னா இவங்களோட எண்ணம் வந்து ஸ்டக் ஆகி ஒரு இடத்துல நின்னுடும், என்ன செய்யறதுனே தெரியல, எந்த வேலையுமே செய்யாம அமைதியா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நோய் வந்துட்டா கூட அந்த நோயை எப்படி குணப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாம அந்த நோயோடயே வாழ்றதுக்கு பழகிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஸ்டக் ஆறதுனால உடல் அளவுல இந்த heart block, mind block, mental blockness, இல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த ஃபைல் பிளாக் ஆகி நிக்கிறது, இது லைஃபே ஒரு இடத்துல பிளாக் ஆகி நிக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா STAR OF BETHLEHEM. இந்த கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு அருமருந்து STAR OF BETHLEHEM. ஏன் அப்படின்னா இந்த நோய் வந்துட்டதே அப்படின்ற ஒரு ஷாக்கு, அதே மாதிரி உயிர்கொல்லி நோயின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை கண்டுபிடிக்காத நோய்கள் தாக்கி இருக்க மனிதர்களுக்கும் இந்த எஸ்ஓ STAR OF BETHLEHEM தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்க அதுல இருந்து விடுபடுறாங்க. அதாவது மனதை ஆஹ் வருத்தி வலி, ஆஹ் வாழ்க்கையே அவ்வளவுதான், துக்கம், வேதனை, இதுலயே இருந்து ஆஹ் வாழ்க்கையே எல்லாமே ஒரு ஸ்தம்பித்து போயிடுச்சு, என்னோட வாழ்க்கை ஒரு அமைதி இல்லாம இருக்கிற சூழல்ல இந்த STAR OF BETHLEHEM சிறப்பா இது பண்ணுது. கால் ஆணிக்கு STAR OF BETHLEHEM சிறப்பா இருக்கும். விஷக்கடி, பாம்பு கடி இதனால ஏற்படுகிறதுக்கும் சிறப்பா இருக்கும். தலையில அடிபட்டு அதனால வரக்கூடிய பாதிப்புகளுக்கும் சிறப்பா இருக்கும். அதிர்ச்சினால் உடல் செயல் இழந்து போதல், பார்வை இழந்து போதல், பேச்சு இழந்து போதல், சிந்தனை ஆஹ் திறன், சிந்திக்கும் திறன் இழந்து போதல் அனைத்துக்கும் STAR OF BETHLEHEM.
அதாவது STAR OF BETHLEHEM தான் crisis management essence, great healer, great rescue ரெமெடின்னு கூட சொல்லலாம். கிரேட் ரெஸ்கியூ ரெமெடி ஒன்னே ஒன்று தான். அதை வச்சு நிறைய விஷயத்த சாதிச்சுக்கலாம்.
கொத்தடிமைகள். STAR OF BETHLEHEM அப்படின்னாவே கொத்தடிமைகளுக்கு ஒரு சிறப்பான வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு மலராக இருக்கும். மது, போதை, கஞ்சா இந்த மாதிரி ஒரு அடிக்ட் ஆனவங்க, அடிக்ட் ஆகி அதை ரெகுலராக அந்த விஷயங்களுக்கு ரெகுலராக அதை செய்யணுங்கிற ஒரு மன அழுத்தத்துக்கு உருவாகி அதுக்கே அடிமையாகி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து STAR OF BETHLEHEM வந்து ஒரு சிறப்பான ஒரு வழியை காட்டும். அடுத்து வந்து அதிகமான உடல் எடை உள்ளவர்கள், குண்டா இருப்பாங்க, தீனி அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து STAR OF BETHLEHEM வந்து அதை வந்து சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். எந்த டாக்டர்கிட்ட போனாலும் எனக்கு வலி குறையல, எனக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் STAR OF BETHLEHEM வந்து நல்லா உதவும். மருந்து இல்லை, ஆனால் தினசரி நம்ம உயிர் வாழ்றதுக்காக ஏதோ ஒரு மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இப்போ வியாதிகள், ட ஹார்ட் ப்ராப்ளம், டயபிட்டிஸு, இந்த மாதிரி ஒரு சில வியாதிகளுக்கு வந்து மருந்தே கிடையாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணி வச்சுருக்காங்க மெடிக்கல் உலகில். அதுக்கு வந்து அதுக்கு நம்ம அடிமையாகி பட் நல்லாகலை அப்படின்னாலும் நம்ம அதை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உருவாகிறோம். அவங்களுக்கு வந்து STAR OF BETHLEHEM வந்து ஒரு சிறப்பான ஒரு வழியை காட்டும். அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கான விஷயங்களை அதை செய்யும். அடுத்தது வந்து ரெகுலராக நம்ம இயற்கையாக சில விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ரெகுலராக இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா STAR OF BETHLEHEM எடுக்கக்குள்ள அந்த விஷயங்கள் வந்து இயற்கையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஹேர் ஃபாலிங், டேண்ட்ரப்பு, இந்த அதிகமாக வியர்வை வர்றது, இல்லை வியர்வையே வராமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து STAR OF BETHLEHEM வந்து சிறப்பாக ஒரு ரெமெடியாக இருக்கும். கிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியில் வர பிரச்சனைகளே வந்து உள்ளே இருக்கிற டஸ்ட்டு, மற்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால வரக்கூடிய உருவாகக்கூடிய ஒரு அழுத்தம், இதனால தான் கிட்னி வந்து ஃபங்க்ஷன் வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் வந்து STAR OF BETHLEHEM எடுக்க எடுக்கும் பொழுது அதில் இருக்கிற தூசிகள், அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றுறதுக்கான அதிகபட்சமான உதவியை வந்து STAR OF BETHLEHEM செய்யும். ரத்தத்தில் எது அதிகமாக இருந்தாலும் சரி, கிரியேட்டின், யூரியா, யூரிக் ஆசிட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, கொலஸ்ட்ரால் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரத்தத்தில் இருக்கிற விஷயங்களை சுத்தப்படுத்துறதுக்கு, அதில் இருக்கிற அதிகப்படியான விஷயங்களை வெளியேற்றுறதுக்கு வந்து STAR OF BETHLEHEM ரொம்ப உதவும். அடுத்தது வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஆஃபீஸில் வந்து அதிகப்படியான ஒர்க்கு வந்து ஸ்ட்ரெஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாஸ் வந்து ஓவரான ஒரு டார்ச்சர் கொடுக்குற ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அதிலிருந்து மீளறதுக்கு நம்மளால முடியாது. என்னை போட்டு ஆஃபீஸில் சாகடிக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தைகள் வரக்கூடிய நபர்களுக்கு இதை கொடுத்தோம்னா அவங்களுடைய ஒர்க்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து சரியாகும். அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வருவாங்க. எதுக்குமே அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து கல்லு மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்த சொன்னோம்னா ஒரு பிடிவாதமாக இருப்பாங்க. அதை பற்றி ஒரு வாதம் போனோம்னா அவங்க கிட்ட வந்து பேசியே வந்து விஷயங்களை செய்ய முடியாது. அவங்களுக்கு செய்யக்குள்ள அவங்களுடைய மனம் வந்து இலகுவாகும். அடுத்து சர்ஸ் சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சைகள், சர்ஜரி செய்கிறவங்க, மூட்டு டிரான்ஸ்பிளான்ட்டு, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள், ஹார்ட் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உருவாகும், உள்ளாகும். அந்த இடத்துல வந்து ஸ்டார் STAR OF BETHLEHEM வந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து நம்ம இலகுவாக்கி சரிப்படுத்தும். வயதானவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள், வயதானவர்களுக்கு வரணும்னா எல்லா உறுப்புகளும் தேய்மானம் அடைஞ்சு அதனுடைய உறுப்புகளுடைய செயல்திறனில் வந்து ரொம்ப லோ இதுக்கு போயிட்டு இருக்கும். அந்த செயல்திறன்களை வந்து புதுப்பிக்கும். STAR OF BETHLEHEM வந்து உறுப்புகளை புதுப்பிக்கும், அதன் உறுப்புகளுடைய செயல்திறனை உரு புதுப்பிக்கும். அப்போ அந்த வயதானவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு தங்க தங்க பஸ்மம் சாப்பிட்ட மாதிரி ஒரு யங்ஸ்டரா வந்து நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை செய்ய அவங்களுக்கு உருவாக்கும். ஒரு விஷயத்த காலம் கடந்து செய்கிறாங்க, இல்லை காலம் கடந்து செய்யறோம், நடந்துருச்சு அப்படின்னுக்குள்ள அந்த STAR OF BETHLEHEM எடுக்கக்குள்ள அந்த விஷயம் சரியானபடி ஒரு அமைப்புல சரியான வழியில நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டைவர்ஸ், அதாவது ஒரு விஷயம் புருஷன் பொண்டாட்டியில டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னக்குள்ள அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சரிப்படுத்துறதுக்கு STAR OF BETHLEHEM உதவும். அந்த இடத்துல வந்து டைவர்ஸே கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வயதானவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் யங் ஸ்டேஜில் ஒரு சிலருக்கு வருது அப்படின்னா இப்போ வருது, எல்லாருக்குமே வருது. சுகரோ இந்த கிட்னி ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ வந்து ரொம்ப வயதானவர்களுக்கு தான் வரும்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப யங் ஸ்டேஜ்லேயே வருது. ஹார்ட் அட்டாக்ல உயிரை விடுறவங்க நிறைய பேர் வந்து இள வயதில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா நம்ம STAR OF BETHLEHEM கொடுக்கல அவங்க வந்து அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கும்.
உயிரே போற மாதிரி வலிக்குது.
உயிரை எடுக்கிறாங்க, உயிரே போயிடுச்சுன்ற வார்த்தை வந்து STAR OF BETHLEHEM use பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஐவி பண்றாங்க இல்லையா, டெஸ்ட் டியூப் பேபி, அது நிறைய ஃபெயிலியர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னன்னா இந்த இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நிற்கும் போது அந்த தகவல் இப்போ டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட்லாம் ஹார்ட் எடுத்துட்டு வந்து வேற ஹார்ட் வைக்கிறது, கிட்னி எடுத்து வந்து கிட்னி வைக்கிறது, இப்போ மூளை கூட மாத்துறாங்க, கண்ணு டிரான்ஸ்பிளான்ட் பண்றது, இந்த ஒரு இடத்துல இருந்து பெயர்த்து எடுத்துட்டு வந்து வைக்கிற இடத்துக்கெல்லாம் STAR OF BETHLEHEM. ஒரு செடியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு அதிர்ச்சி உள்ளாகுது இல்லையா, ஒரு செடியை எடுத்துட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு வைக்கிறீங்க, அந்த செடிக்கு அதிர்ச்சி உள்ளாக்குது, அதுக்கும் STAR OF BETHLEHEM. இந்த மாதிரி அடிக்கடி பெயர்த்து வைக்கிறாங்க நம்மள, டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டே இருக்காங்க நம்மள, நம்மள நிக்கவே முடியல. ஒரு பத்து தடவை ஒரு ஒரு மாசத்து ஒரு ஒரு வருஷத்துல பத்து இடத்துல டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா STAR OF BETHLEHEM கொடுத்தீங்கன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, பீஸ். அந்த ஐவி கொடுக்கறதுக்கு இது ஃபெயிலியரே ஆயிட்டு இருக்குன்னா STAR OF BETHLEHEM மட்டும் ஆஹ் அந்த பெண்ணுக்கு கொடுக்க ஆரம்பிங்க, அது வந்து அங்க கம்ஃபர்டா இருக்கும். ஒரு ஊர்ல இருந்து போய் பெயர்த்து அந்த ஊரே காலி ஆகுது. இப்போ ஹிமாலயாஸ்ல ஒரு ஊரே காலி, அவங்க வந்து இந்த மாதிரி உலகத்துல இவ்வளவு இவ்வளவு நல்லா இருந்தோமே, இங்க இருந்து இடம் பெயர்ந்து அப்படியே இடம் பெயர்ந்து கொத்தா எடுத்துன்னு போய் அங்க வைக்கிறாங்க. அது வந்து STAR OF BETHLEHEM tendency. STAR of Bethlehem வந்து கம்ஃபர்டர். எவ்வளவு பெரிய கிரைசிஸ் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கட்டும், STAR OF BETHLEHEM வந்து அழகா மீட்டு எடுத்துரும்.